கோவையில் செய்தியாளர்களை மிரட்ட முயன்ற முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு செய்தியாளர் ஒருவர் எங்களுக்கு அட்வைஸ் எல்லாம் செய்ய வேண்டாம் என பதிலளித்ததால் அந்த இடம் பரபரப்பாக மாறியது. கோவை காந்திபுரம் பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் செம்மொழி பூங்காவை அமைச்சர் கே என் நேரு மற்றும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோர் ஆய்வு செய்தனர். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பொதுப்பணித்துறை, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட துறைகளில் அனுமதி பெறாமல் அவசர கதியில் பூங்கா திறக்கப்பட உள்ளது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி செய்தியாளர்களை மிரட்டும் தொனியில் பேசியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னர் தூய்மை பணியாளர்களுக்கு குப்பை அள்ளும் வாகனத்தில் உணவு வழங்குவது குறித்த கேள்விக்கு இருவரும் பதிலளிக்காமல் எழுந்து சென்றனர். இதனிடையே செய்தியாளர்களை மிரட்ட முயன்ற முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் எங்களுக்கு அட்வைஸ் செய்யற வேலையெல்லாம் வேண்டாம் என்றும் எதுவும் தெரியாமல் நாங்கள் இங்கே கேள்வி எழுப்பவில்லை எனவும் செய்தியாளர் ஒருவர் பதிலளித்ததால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது.
வாங்கினாங்களா வாங்கலையானே உங்களுக்கு தெரியாது. கட்டாயம் இல்ல. ஒரு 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 விஷயம் இருங்க இருங்க.
ஐந்து நாள்ல வாங்க முடியுமான்னு
ஒரு அரசு நிர்வாகம் மாண்பு முதலமைச்சர் வந்து திறக்கிறாங்க. இது எல்லாம் முறைப்படி இல்லாம முதலமைச்சர் திறக்க மாட்டாங்க. முழு விவரம் உங்களுக்கு தெரியும். கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் கேட்க வேண்டாம்.
இல்ல இல்ல ஒரு விண்ணப்பித்தால் இந்த மாதிரி இந்த மாதிரியான அனுமதிக்கு
ஒரு ஒரு ஒரு
இருங்க வர
விண்ணப்பித்தால்
இருங்க ஒரு நிமிஷம்.
என்னை கேளுங்க
குறிப்பிட்ட காலக்கெடு இருக்குங்க சார்.
அதாவது ஒரு கேள்வி கே ஒரு நிமிஷம் சார் இருங்க.
கேட்ட உடனே கொடுப்பாங்களான்னு கேட்கிறேன்.
அரசு நிர்வாகம் முதலமைச்சர் திறக்கிறாங்க. அரசு நிர்வாகம்
வாங்கிட்டான்னு சொல்லுங்க சார்.
சார் இருங்க, ஏங்க கொடுங்க, எல்லாம் வாங்கிட்டு தாங்க திறப்போம், கவலைப்படாதீங்க.
திறக்காம விட்டீங்க. தவறா எடுத்துக்கூடாது நீங்க.
பணி முடிக்க முடியாதுன்னு விலகிட்டதா சொல்றாங்க சார்.
இருங்க ஒரு நிமிஷம், கொஞ்சம் இருங்க ஒரு நிமிஷம். ஒரு ஒருத்தரா கேள்வி கேளுங்க.
குறிப்பிட்ட காலத்துக்குள்ள பணியை முடிக்கல சார். நீங்க அவசரப்படுத்தினாலும் வேகத்துக்கு பணி முடிக்க முடியாதுன்னு சொல்லி ஒப்பந்ததாரர் விலகி விட்டதா ஒரு தகவல் இருக்கு. ஏற்கனவே எடுத்த ஒப்பந்ததாரர் தான் இந்த பணியை இப்போது வரைக்கும் செய்யறாரா?
அவர் தான் செய்யறாரு. அவர் தான் இங்க இங்க இருக்காரு, இந்த அங்கதான் இருக்காரு. எங்கப்பா அவரு? இங்கதான் இருக்காரு. அவரு இங்கதாங்க இருக்காரு, இங்கதான் இருக்காரு.
அதாவது வாங்க.
சார் எங்க அவரை காமிங்க, அவரை கான்ட்ராக்டர்
எல்லா பர்மிஷனும் வாங்கி தான் திறப்பாங்க.
நீங்க இந்த அட்வைஸ் எல்லாம் எனக்கு கொடுக்காதீங்க.
உங்களுக்கு அட்வைஸ் பண்ணலீங்க, தகவலை சொல்றேன் நான்.
ஆமா சார்.
வாங்க.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.